பேர் தான் Parasakthi. ஆனால் அது வந்து இன்றைக்கி இருக்கிற நிலைமை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமைக்கு போயிருக்கு அந்த படம். பொதுவாக வந்து இந்த வருமான வரி ஏய்ப்பு இதெல்லாம் வந்து ஜனங்க அவ்வளோ முக்கியமாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அங்கங்கே ரெய்டுகள் நடக்கும், ஃபைல்களை அள்ளிட்டு போவாங்க, வழக்கு போடுவாங்க, ஏதோ ஒரு வாரம் அது செய்தியாக இருக்கும். ஆனால் ஒரு மிகப்பெரிய ரெய்டாக வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ரெய்டை தான் மக்கள் பார்க்குறாங்க. யார் அப்படின்னா இப்போ இந்த டாஸ்மாக்கில் ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை. இந்த ஊழல் தொடர்பான அதிகாரிகளை இடி வந்து கூப்பிட்டு விசாரிக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் அப்படியே மெல்ல மெல்ல கேட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ரெய்டு அப்படியே வந்து சினிமா ஏரியாக்குள்ளே வருது. அங்கே வந்து DawnPictures ஆகாஷ் அப்படிங்கிறவரை நெருக்குது. அவர் வந்து தலைமறைவாகிறார். இந்த ரெய்டு ஸ்டார்ட் ஆகும்போது தொடர்ந்து ரெண்டாவது நாளாக அவங்க வீட்டில் ரெய்டு நடக்கும்போது நான் கூட நினச்சேன், இதெல்லாம் இவ்வளோ பெருசாக போகாது, ஏதோ எடுப்பாங்க, கணக்கில் வராத சில கோடிகளை எடுத்துகிட்டு போவாங்க, அப்புறம் விசாரணை நடக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அப்போ கூட அந்த பல மீடியாக்களில் யார் இந்த Aakash Baskaran அப்படின்னு அம்பு குறியீட்டெல்லாம் ஒரு ஃபோட்டோவை போடும்போது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு திரைப்படம் தயாரிப்பதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். இங்கே வந்து ஒரே நேரத்தில் ஒரு 3-4 படங்களை ஒருத்தர் எடுக்கிறாரு, பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. கிட்டத்தட்ட பெப்சியை சேர்ந்த ஒரு 22,000 தொழிலாளர்களில் ஒரு 10,000 பேராவது அதனால் பலனடைவார்கள் அப்படின்லாம் நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி அம்பு குறியீட்டெல்லாம் அவர் காமிக்கணும், அவர் என்ன அவ்வளோ பெரிய குற்றவாளியா அப்படின்லாம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஆள் எஸ்கேப், எங்கே போனாருன்னு தெரியல. அப்போ தான் வந்து இந்த பிரச்சனையினுடைய வீரியமே புரியுது. இதன் பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடக்கிறதா பல பேர் செய்திகளில் போட்டுட்ருக்காங்க. இப்போ மெயின் ஸ்ட்ரீமில் வர்ற செய்திகளை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து இடி தரப்பிலிருந்து கசிய விடப்பட்ட செய்திகளாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த ரெய்டில் மாட்டிக்கொண்ட படங்களில் ரொம்ப முக்கியமான படமாக Parasakthi யை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா Dhanush இனுடைய Idlykadai வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. அதுவும் வந்து இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்குது. Simbu நடிக்க வேண்டிய படத்தை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அதனால் வந்து பெருமளவு சிக்கல் Simbu கிடையாது. கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்க, அவர் எவ்வளோ வாங்கினாரோ அதை சொல்ல போகிறாரு. ஒரு வேளை வாங்கலைன்னா வாங்கலைன்னு சொல்லிட்டு போக போகிறார். ஆனால் Dhanush உம் சிவகார்த்திகேயனும் கட்டாயமாக அவங்க விசாரணைக்கு பதில் சொல்லியே ஆகணும். இதில் வந்து Dhanush ஒரு 40 கோடி ரூபா பணத்தை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவர் வந்து முதல் பிரதி அடிப்படையில் தான் அந்த படத்தை எடுத்து கொடுக்குறாரு. 130 கோடிங்கிறாங்க, 110 கோடிங்கிறாங்க, 120 கோடிங்கிறாங்க. அது எவ்வளோன்னு தெரியல. ஆனால் 100 கோடிக்கு மேலே தான் ஒரு பட்ஜெட்டு கொடுக்குறாரு. அந்த பட்ஜெட்டை அந்த நிறுவனம் கொடுக்குது. ஒரு படம் எடுத்து கொடுக்கணும்.
இதில் வந்து ஒரு பாதி பணத்தை அவர் வாங்கிட்டதாகவும் மீதி பணத்தை இனிமேல் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வாங்கின பணம் கருப்பில் வாங்கினாரா வெள்ளையில் வாங்கினாராங்கிற கணக்கெல்லாம் அவர் போய் அங்கே சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதற்கப்புறம் சிவகார்த்திகேயன் குறித்து பல தகவல்கள் வருது. அதில் வந்து என்னுடைய வீட்டை இடித்து கொடுத்துட்டு புதுசாக கட்டி கொடுங்க, நான் இந்த படத்தில் நடித்து கொடுத்துட்றேன்னு அவர் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு தகவல், ஒரு 25 கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு, மீதியை வந்து அப்புறம் ரெவன்யூ ஷேரில் வாங்கிக்கிறேன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அது என்ன உண்மைங்கிறத இந்த இடி அமைப்பு தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட விசாரணைக்கு இவர்கள் போவார்கள், என்ன நடக்க போகுதுங்கிறது மக்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. இதில் வந்து இந்த போகிற வர்றவங்களெல்லாம் பிடிச்சி உருட்டுறதுங்கிறதும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா அண்மையில் நடிக்க வந்த நடிகை Kayadu Lohar அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய அளவு இந்த நிறுவனத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து கிஃப்டாக கொடுத்தாரு. ஒரு 32 லட்சமோ 40 லட்சமோ அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அது ஈடியின் குறிப்பில் இருக்கிறதா? ஒருவேளை வந்து இருந்தால் அவங்களும் கூட இந்த விசாரணைக்கு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாவமாக இருக்குது நிஜமாகவே. ஏன்னா ஒரு வளர்ந்து வர்ற நடிகை இப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கையே துவங்குது. தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக அவங்க இங்கே வந்து நடிக்க முடியாமல் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. யார் யாரோ அவங்கள கமிட் பண்ணி ஏதேதோ காரணங்களுக்காக அந்த படம் ட்ராப் ஆகி அதற்கப்புறம் வந்து அவங்க மீண்டும் முதல் பட வாய்ப்பு மாதிரி அலைஞ்செல்லாம் கடைசியாக வந்தது தான் அந்த டிராகன் படம். அது ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு அவங்களுக்கு நிறைய படங்கள் கமிட் ஆகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு தகவலும் வருது. பாவம் இந்நேரம் அவங்க மனநிலை என்னவாக இருக்கும்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ரைட்டு, அது வந்து ஒருவேளை இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் கூட இருக்கலாம். யாரோ ஒருத்தர் ஒரு தம்ப்நெயில் அழகாக வைக்கணுங்கிறதுக்காக கூட இப்படி கிளப்பி விட்ருக்கலாம், நமக்கு அது தெரியல பாவம். இதற்கிடையில் இந்த சிவகார்த்திகேயனுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வார் வந்து நீண்ட காலமாகவே போயிட்டுருக்கு. கோட்டு படத்தில் வந்து எங்கள் தலைவர் உங்களை இவ்வளவு நம்பி ஒரு டைலாக் வச்சுருந்தார், ஆனால் நீங்கள் வந்து எங்கள் தலைவருக்கு எதிராகவே செயல்படுறீங்களாங்கிற ஒரு எண்ணம் விஜய் ரசிகர்களுக்கு அண்மை காலமாக வந்துச்சு. அது என்ன காரணம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். Parasakthi படம் விஜயினுடைய JanaNayagan படத்தோடு மோதப்போகுது அப்படிங்கிறது தான் அந்த கோபத்துக்கு காரணம். சிவகார்த்திகேயன் முடிந்த அளவுக்கு தடுக்க நினைச்சிருப்பாருங்கிறது என்னுடைய அனுமானம். ஒருவேளை தடுக்க நினைக்காமல் நாம் வந்து விஜயை மோதி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி இவங்க கொடுக்குற எல்லா திட்டுகளும் அவருக்கு பொருந்துங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இப்போ விஜய் வந்து ஒரு நடிகரை நம்பும் பொழுது அந்த நடிகருக்கு அவரை எதிர்த்து படம் வெளியிடுகிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அவர் முடிந்த அளவுக்கு குறுக்க விழுந்து அது தடுக்கத்தான் நினைக்கணுமே தவிர எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது நிறுவனம் எடுக்கிற முடிவுன்னு போயிட முடியாது. ஆனால் அவர் ஏன் போனாருங்கிற கேள்வி இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் ரசிகர்கள்ட்ட இருக்குது. அதுதான் கோபக்கனலாக மாறி இன்னைக்கு பற்றிட்டு எரியுது. இந்த சம்பவம், அதாவது இந்த ரெய்டில் சிவகார்த்திகேயனை தொடர்பு படுத்தி அவர்கள் பேசுவது தான் கேட்கவும் படிக்கவும் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதில் வந்து என்னென்னவோ சொல்லி கழுவி ஊற்றுறாங்க. எப்பயோ நடந்த சம்பவங்களெல்லாம் இப்போ இழுத்துட்டு வந்து முடிச்சு போடுறாங்க. ஆனால் இவங்க நினச்சது எதுவுமே இப்போ நடக்கலை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லைன்னு சொன்ன மாதிரி Parasakthi படம் வந்து இந்திக்கு எதிரான படம். அந்த படத்தை தேர்தல் நேரத்தில் இறக்கணும்னா அது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுக்கும், அந்த எழுச்சி வந்து ஓட்டா மாறும்னு திமுக நினச்சதா ஒரு கணக்கு இருக்குது. அதனால தான் வந்து அவங்க நேரடியாக JanaNayagan வரும்போது அதை இறக்கணும்லாம் நினச்சாங்க. இதற்கிடையில் அந்த படத்தில் இந்தி தொடர்பான, அதாவது இந்திக்கு எதிரான கருத்துக்கள் வர்றதால ஓடிடி நிறுவனங்களே அந்த படத்தை வாங்கிறதுக்கு தயங்குனாங்க அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் இருக்குது. இப்போ அவ்வளோ பெரிய தொகையை போட்டு ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் சம்பளம் ஒரு 70 கோடி, ப்ரொடக்ஷன் காஸ்ட்லாம் சேர்த்து ஒரு 150 கோடின்னு வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு 220-30 கோடியில் அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து ஓடிடி நிறுவனங்கள் வாங்கவே தயாராக இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அது எவ்வளோ பெரிய கொடுமை. அதுக்கப்புறம் இந்த இந்தி ரைட்ஸை எங்கே கொண்டு போய் வைப்பீங்க? இந்திக்கு எதிரான ஒரு படத்தை இந்தி ரைட்ஸ் விற்க முடியுமா? அப்போ அந்த ஏரியாவுமே பெரிய அளவு போயிடுது. அப்போ பெரிய அளவு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இந்த கருத்தை நாம் கொண்டு வந்து தேர்தல் நேரத்தில் விதைப்போம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே சிவகார்த்திகேயன் பலிகடா ஆகிட்டாருங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ இந்த வலையில் வந்து சிவகார்த்திகேயன் மாட்டிக்கிட்டார். இதுலேருந்து அவரால் தப்பிக்கவே முடியாதுங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு கிடைக்கிற தகவல். ஸோ இப்படியெல்லாம் சூழல் இருக்கும் பொழுது இந்த எஸ்கேப்பான Aakash Baskaran திரும்பி வந்தால்தான் இந்த படங்களுடைய நிலைமையெல்லாம் என்னன்னே தெரியும். இல்லைன்னா இந்த படங்களையே முடக்குவதற்கான ஒரு வேலை இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதில் Parasakthi யை முடக்கணுங்கிறது தான் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு முதல் காரணம் வந்து Aakash Baskaran டாஸ்மாக் பணத்தை எடுத்து இதில் போட்டிருக்கிறாருங்கிறதை தாண்டி அந்த படம் இந்திக்கு எதிரான படம்ங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்குது. அப்போது தேர்தல் நேரத்தில் இந்த ஒரு படத்தை வச்சு நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 50 ஓட்டு கூட வாங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த ஈடிக்கு பின்னால் ஒரு அரசியல் கணக்கெல்லாம் இருக்குங்கிறத நம்மளை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஈடிங்கிறது வந்து ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு. அது வந்து எங்கெல்லாம் தவறுகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் பூந்து கேள்வி கேட்கும், எல்லா ரைட்ஸும் அதுக்கு இருக்குது அப்படின்னா கூட இதற்கு முன்பு இங்கு நடந்த பல இடி ரைடுகள் எல்லாமே அரசியலின் அடிப்படையால் தான் நடந்திருக்கு. பல அரசியல்வாதிகளை கழுவி ஊற்றுவாங்க, அவங்க மேலே வந்து பெரிய கரையை பூசுவாங்க. தேர்தலில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. அதற்கப்புறம் அந்த இடி ரெய்டெல்லாம் என்னாச்சுன்னே தெரியாது, அப்படி அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. பல இடி ரெய்டுகளுக்கு விடையே இல்லை. துவக்கம் வந்து பரபரப்பாக இருக்கும், எண்டு வந்து ஒன்றுமே இருக்காது, அது என்ன நடந்ததுன்னே தெரியாது. இந்த 2G அலைக்கற்றை விவகாரத்தில் கூட கனிமொழியும் ஆராசாவும் திகார் ஜெயிலில் இருந்தாங்க. எவ்வளவோ நாட்கள் பெரிய போராட்டம் அப்படி வந்து எல்லாமே பண்ணி கடைசியில் வந்து இதில் எந்த முகாந்திரமும் இல்லைன்னு வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. அப்போது அவ்வளவு நாள் அவங்க அனுபவித்த தண்டனை ஒரு ஆட்சியே வந்து மாறக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போது வந்து ஒருவர் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டை விட அந்த விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதைத்தான் இன்றைக்கி விரும்புகிறாங்களோ என்னவோ தெரியல. இதில் வந்து இந்த சிவகார்த்திகேயனும் Dhanush உம் Simbu வும் Kayadu லோகரும் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறது தான் நமக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இதுக்கடையில் இப்போ உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ Aakash Baskaran வந்து தவறு செஞ்சுருந்தாருன்னா கட்டாயமாக அதற்கான தண்டனையை அவர் அனுபவித்து தான் ஆகணும். இந்த படங்களெல்லாம் முடங்கினா கூட அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இப்போ 70 கோடி சம்பளம் வாங்குகிற சிவகார்த்திகேயன் கன்னத்தில் கையை வச்சுட்டு உட்காந்துருக்கிறதை விட அன்றாடம் கூலி வாங்குகிற ஒரு தொழிலாளி வந்து கன்னத்தில் கையை வச்சுட்டு இருக்கிறது தான் நமக்கு கவலையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Parasakthi படத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபா பெப்சிக்கு பெண்டிங் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பெப்சி தொழிலாளர்களுக்கு தர வேண்டிய தொகையை கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபா இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பணமெல்லாம் அந்த படம் முடங்குச்சுன்னா கொடுக்க போகிறாங்களா என்ன? யாருமே உழைத்த காசு அவங்களுக்கு வரப்போகிறதே கிடையாது. அப்போ அவங்களுக்கும் பதட்டம், ஒரு ஏழை தொழிலாளிக்கும் பதட்டம்ங்கிறது தான் நமக்கு வந்து பிடிபட மாட்டேங்குது. இப்போ இன்றைக்கி சிவகார்த்திகேயனுக்கு வந்து இந்த படம் இல்லைன்னா இன்னொரு படம் வந்து 70 கோடி சம்பளத்தை வாங்கிட்டு அவர் போயிடுவார். ஆனால் இந்த தொழிலாளிக்கு ஏற்படுகிற நஷ்டத்தை யார் ஈடுகட்டுவதுங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. சரி, JanaNayagan படத்தை வந்து Parasakthi படம் வந்து அடித்து தூள் படத்திடும், நாங்கள் தான் கிங்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இன்றைக்கி வந்து படத்தை அந்த குறிப்பிட்ட தேதியில் கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி. இன்றைக்கி Aakash Baskaran வந்து எங்கேயோ போயிட்டார், அவர் லண்டனில் இருக்கார், அமெரிக்காவில் இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்கிறாருங்கிற மாதிரி பல தகவல்கள் சொல்லப்பட்டாலும் அவர் வரலைன்னா இந்த படத்தை நிச்சயமாக முடக்குவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. 3 படமுமே முடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை வந்துட்டாருன்னு வைங்களேன், வந்துட்டார், நான் இவ்வளவு காசு இந்த படத்தில் போட்டிருக்கேங்க, அதுக்கு இவ்வளவு கணக்குகள் இருக்குது அப்படின்னா அவர் ஒப்படைத்து இந்த வழக்கிலிருந்து மீண்டு வர்றதுக்கே 6 மாதம் ஆயிரும். அப்போ அதற்கப்புறம் வந்து இவங்க இந்த படத்தை தூசு தட்டி எடுத்து மீண்டும் எடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது இதுன்னு பல வேலைகள் இருக்குது. அப்போ கட்டாயமாக இந்த படம் JanaNayagan படத்தோட மோதுமான்னா மோதுவதற்கு 100% வாய்ப்பு இல்லைங்கிறது தான் இப்போதைய கணிப்பு. இது வந்து ஒருவேளை இது வந்து நாளைக்கே முடிஞ்சிருச்சு. நாளைக்கே வந்து இந்த வீடியோ போடுற நேரத்தில் Aakash Baskaran வந்துட்டார், ஈடிக்கு வந்துட்டார், எல்லாம் சமாதானமாயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அது வேற. ஆனால் இப்போ நான் சொல்கிற நிமிஷத்துக்கு Parasakthi பொங்கலுக்கு வருமானா வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இதற்கிடையில் விரைவில் வந்து தமிழக முதல்வர் டெல்லிக்கு போக போகிறாரு. அங்கே வந்து மிக முக்கியமான ஒரு மீட்டிங்கில் அவர் கலந்துக்கிறாரு. அதற்கப்புறம் அவர் ஒருவேளை பிரதமரை பார்த்தால் இங்கு நடக்கிற பல விஷயங்கள் மாறக்கூடும். அப்போ எல்லாமே சுமூகமாக மாறுச்சுன்னா இந்த Parasakthi க்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறதையும் நாம் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியதாக இருக்குது.